ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா எல்லாரும்? இன்றைக்கு நான் லிவர்பூலில் நிற்கிறேன். லிவர்பூலுக்கு வந்து நான் ஒரு அலுவலா. அப்போ நான் நிற்கிற இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு. ஆனால் ஆட்கள் கொஞ்சம் குறைவு தான். வெம்பிலி லண்டனுக்குள்ளே உள்ள மாதிரி கூடுதலாக நிறைய ஆட்கள் வந்து க்ரௌடாக இல்லை, கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பாருங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட்டுகள் எப்படி இருக்குண்ட. அதில் பார்த்தீங்கன்னா மத்தளன் அப்படியே பாருங்க. இது வந்து அஸ்டா, இதில் வந்து அஸ்டா பூட்ஸ் இருக்குது. அப்படியே அங்கே பார்த்தீங்களா அங்கே தொங்கல்ல மெக்டோனாஸ் இருக்குது. நான் மெக்டோனாஸுக்காக தான் வந்தேன். நான் இந்த சர்ச்சுக்கு தான் போக போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்துட்டு கோயிலுக்கு போக விட்டால் சரியில்லை, அதுக்காக போகிறேன். liverpool பஸ் இதுதான். இப்போ நான் ரோட்டு கடக்க போகிறேன். அங்கால யாரோ ஒரு ஆள் இதில் மண்டையை போட்டிருக்கு பாருங்க, பூவெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. இதில் யாரோ அடிபட்டிருக்கணும். இந்த சர்ச்சை நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இது ஃபேமஸான சர்ச் என்றபடியாக தான் நான் வந்தேன். நான் பாப்போம் முள்ளுக்கு போய் எதால போகிறேன்னு தெரியல. பாருங்க, வெட்ட கோயில்லாம் இது இப்படி இருக்கா? இதால போகிறேன்னு தெரியல, இதெல்லாம் போகணும். பாருங்க, பூட்டி இருந்தா போயிடலாம், அது பூட்டாட்டி உள்ளுக்கு போவோம். பூட்டி கிடக்கு மக்களே. லூர்து மாதா இருக்கிறா வழியில. மாதாவே கோயில் பூட்டி இருக்கு, உள்ளுக்கு போயிடலாம் நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு பாருங்க கோயில். சரி, முன் பக்கத்தால் ஒரு கராய் பண்ணி பார்ப்போம். திறந்திருந்தா உள்ளுக்கு போவோம், இல்லைன்னா போவோம். உள்ளுக்கு போயிடலாம போச்சு மக்களே. கோயிலுக்கு போக மாட்டேன் போனேன், கோயிலுக்கு பூட்டி கிடக்கு மக்களே. அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ நான் திரும்ப போகிறேன். இனி இந்த இடத்துல என்ன வேறு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஏனெண்டா எனக்கு 3 மணி மட்டும் நான் வெயிட் பண்ணணும் ஒரு ஆளுக்கு ஏற்றி கொண்டு போகிறதுக்காக வேண்டி. அதால் நான் இந்த இடத்துல நிற்க போகிறேன். அப்போ என்னென்ன இடம் இருக்குது இங்கே எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். முதல் இஞ்சத்தை பிஸியான இடம் வந்து வேறங்க. எல்லாமே யூகேல எல்லா இடமுமே பிஸியாக தான் இருக்குது. நான் நினைச்சேன் liverpool கொஞ்சம் தூரமான இடம் தானே, கொஞ்சம் பிஸி இல்லாமல் இருக்குன்னு பார்த்தா எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்குது மக்களே. இதை பாருங்கள், இந்த இடத்துக்குலாம் ஸ்கூல் இருக்காம். ஸ்கூலையும் உங்களுக்கு காட்டுறேன். Saint Michael school.
நான் நினைக்கிறேன் ப்ரைமரி ஸ்கூலாக தான் இருக்குமாண்டு. அப்படி இருக்கட்டும் பாருங்க. வீடுகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஸ்கூல். பார்த்தீங்களோ? இதுக்குள்ளால போகணும் ஸ்கூலுக்கு. இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் கிடக்குது ஸ்கூலாக இருக்கும். என்னென்னு சொன்னால் குட்டீஸ் எல்லாம் சத்தம் கேட்குது. புதுடம் தானே, கண்டுபிடிக்க முடியல. டெஸ்கோ எல்லாம் இப்போ தான் துளுத்து கொண்டு வருது. கொஞ்ச நாள் போக சும்மா சூப்பராக இருக்கும் இந்த இடம் எல்லாம். மக்களை என்னதான் வெயிலாக இருக்குன்றாலும் சரியான குளிராக இருக்குது. பயங்கர குளிர் குளிருது. இந்த மரத்தை பாருங்க, பூ வர போகுது, வெள்ளைப்பூ பூக்க போகுது. எல்லாம் மொட்டு வச்சிட்டுது, இனி ஃபுல்லாக பூக்கும். தெரியுதோ? அதெல்லாம் பூவாக வரும், பூ லிலியல் சூப்பராக இருக்கு. இந்த போட்டில் பாருங்க ஸ்கூலான்னு எழுதியிருக்கு. ஆனால் ஸ்கூலை கண்டுபிடிக்க முடியலை. இந்த ஒழுங்கைக்க போனான். கலர்ஃபுல்லான பின்னுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது அங்கே லண்டனுக்குள்ளே இப்படி இல்லை, வேறு கலர், இங்கே வேறு கலர், இங்கே பர்பிள் நல்லா இருக்குது.
எல்லாத்தையும் சொல்லி போட்டு வீட்டின் விலை ரெண்டு என்ன விலைன்னு சொல்லாமல் ஒரு சரியில்லை. ஒரு 3 பெட்ரூம் ஹவுஸுக்கு உரிய ரெண்டு வந்து 650, 750, 1075 இருக்குது. லிவர்பூலில் இருந்து 20 மைலுக்கு போட்டு பார்த்தேன்னா வாங்குறதுன்னு சொன்னால் 260,000 இருந்து 325,000 பவுண்ட்ஸு கிட்ட வேண்டலாம்.
இந்த டெஸ்கோ.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஆனால் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளாக்கள் சொல்லி நம்ம வேலை எடுக்கலாம், நல்ல வேலைகள் இருக்குன்னு சொல்லி. ஓகே மக்களே, அடுத்த வீடியோ கடற்கரை வீடியோவாக இருக்கும். நீங்கள் இந்த சம்மர் ஹாலிடேக்கு போகலாம். பாய், மீண்டும் சந்திப்போம்.